மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவிப்பொழிவில் இன்றைய தினம் சூரிய விலாசம். கண்ணுக்குத் தெரியும் சூரியனுக்கு எதற்காக விலாசம்? கண்ணுக்குத் தெரியும் சூரியனுக்கு எதற்காக விலாசம்? கண்ணுக்குள் சுழலும் களிம்பு அணுகாத கனலான சூரியனுக்கு என்ன விலாசம்? கண் கடந்த சூரியனுக்கு ஏது விலாசம்? கண்ணே சூரியனாய் அதிரும் மென் அதிர்வான ஆதிஸ்ருதிக்கு எந்த விலாசம்? அதுதான் மகனே மகாஸ்ரீ இருப்பின் ஞான விலாசம், ஞான பிரம்மாண்ட விலாசம், விசாலமான கால விலாசம், ஓங்குதலுக்கான அகிலாண்ட அகண்ட ஏக விலாசம், நொடி நொடியாய் யுகம் அளக்கும் வியாபக ஞாபகத்தின் கல்பாந்த கோடிகால யுக விலாசம், உலக ஒளி மையத்தின் சூரிய விலாசம், பிறவி பயன் உணர்த்தும் பிரம்ம விலாசம், பதினான்கு சீர்விருத்தமாய் அதிர்ந்து கொண்டே இருக்கும் பரமபதி விலாசம், பரமானந்த விலாசம். உணர்ந்து கொள் கண்ணா, ஜென்மலாப விலாசம்.